திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதன தனனதன தானான தானதன தனனதன தனனதன தானான தானதன தனனதன தனனதன தானான தானதன தனதான. கரியகுழல் சரியமுகம் வேர்வாட வாசமுறு களபமுலை புளகமெழ நேரான வேல்விழிகள் கயல்பொருது செயலதென நீள்பூச லாடநல கனிவாயின் கமழ்குமுத அதரவிதழ் தேனூறல் பாயமிகு கடலமுத முதவியிரு தோள்மாலை தாழ்வளை கலகலென மொழிபதற மாமோக காதலது கரைகாணா தெரியணுகு மெழுகு பதமாய் மேவி மேவி இணை இருவருடல் ஒருவரென நாணாது பாயல் மிசையிள மகளிர் கலவி தனிலே மூழ்கியாழுகினும் இமையாதே இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் அறுமுகமும் யானோத ஞானமதை அருள்வாயே. உரிய தவ நெறியில் நம நாராயணாயவென ஒரு மதலை மொழியளவில் ஓராத கோபமுடன் உனதிறைவன் என தனில் உளனோதாயடா எனும் முனுறு தூணில் உரமுடைய அரிவடிவதாய் மோதி வீழ விரல் உகிர் புதைய இரணியனை மார்பீறி வாகை புனை உவணபதி நெடியவனும் வேதாவும் நான் மறையும் உயர்வாக வரியலி கலிசை முரல வாகான தோகை இளமயிலிடையில் நடனமிட ஆகாச மூடுருவ வளர்கமுகின் விரிகுலைகள் பூணாரமாகியிட மதில் சூழும் மருதரசர் படை விடுதி வீடாக நாடி மிக மழவிடையின் மிசையிவரு சோமீசர் கோயில் தனில் மகிழ்வு பெற உரை முருகனே பேணுவானவர்கள் பெருமாளே.